கடந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது 2025 நாம் கொடுத்த மாத இதழிலே விஷ்ணுபதியை பற்றி பதிவு செய்யப்பட்டு நிறைய நல்ல செய்திகளில் நாம் அனுப்பினோம். அவற்றினுடைய தொடர்ச்சியாக இப்போது நாம் பார்ப்போம். நந்திபுர விண்ணகர நாதனை பற்றி திருமங்கை ஆழ்வார் நமக்கெல்லாம் அருளி செய்த பதிகத்தை ஸ்ரீநாதன் கோவில் வளாகத்தில் அடியார்கள் பல பேர் சத்தங்கமாக 12 மற்றும் 21 முறை பாராயணம் செய்வது, ஓதுவது மிக மிக சிறப்பு, அளவற்ற புண்ணியத்தை கொடுக்கும். பல கோடி காரியங்களை நமக்கு வெற்றியடைய செய்யும் இந்த மாதிரியான பதிகத்தை நமது வெங்கட்ராம சுவாமிகளின் இன்டர்நெட் தளத்திலே agasthiyar.org இப்படி BPNPVN என்ற முகவரியில் கொடுத்துள்ளோம். இந்த விஷ்ணுபதி திருநாளானது எதிர்வரும் 17, இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி 2025 ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் திருக்கோயிலே நாதன் கோவில் என்னும் நந்திபுர விண்ணகரம் திவ்யமான க்ஷேத்திரம். ஒரு சமயம் ஈசனிடம் பெற்ற சாபம் அது நீங்க பெற ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் இயற்ற பூலோகம் வந்த ஸ்ரீ பிரம்ம நந்திதேவர் விண்ணுலகங்களிலும் பெறுவதற்கரிய ஞானத்தையும் திருமாலின் தரிசனத்தையும் தவத்தின் நிறைவாக பெற்றார். இப்படி ஸ்ரீ பிரம்ம நந்தீஸ்வரர் இந்த பூ உலகில் அடர்ந்த காடுகள் நிறைந்த வனத்திலே யுகங்கள் பல கடந்த நீண்ட நெடிய தவத்தின் முடிவில் நிறைவில் ஸ்ரீமன் நாராயண பெருமாள் திருக்காட்சி அளித்து, நந்திதேவா, நீ தவம் செய்த இந்த காடும் யாம் இங்கு உனக்காக இந்த பூலோகத்தில் தோன்றிய இந்த கோலமும் இதனுடைய ரூபமும் உன் பெயரிலேயே அமைய அருள செய்தோம். இந்த அருளை உனக்கு வழங்குகிறேன் என்று மனம் கனிந்து வரப்பிரசாதியாய் அற்புத ஆசி கூற ஸ்ரீ பிரம்ம நந்தீஸ்வரர் தவம் செய்த வனம் காடு நந்திவனம் என்றும் அவருக்கு காட்சி அளித்த பெருமாள் ஸ்ரீ நந்திநாத பெருமாள் எனும் நந்திமூர்த்தியின் திரு பெயரிலே நாமத்திலே அமைந்துவிட்டது. சுதை மூர்த்தியாக ஸ்ரீ நந்தியம் பெருமான் அருளும் நந்திவனம் திருத்தலம் நடப்பு 17/8/2025 விஷ்ணுபதி மகா புண்ணியகால ஸ்தலமாக நந்திபுர விண்ணகர இடத்திற்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. இப்படி நந்திவனம் திருத்தலத்திலே பல்வேறு யுகங்களிலே பல்வேறு முறைகளிலே நந்திதேவர் யோகம் பூண்டு வந்தார் என்பது பல பேருக்கு தெரியாது. அதனுடைய விஷயங்கள் நமக்கு இப்பொழுது வந்துவிட்டது. அதிகார நந்தியாய் உத்தம நிலையை அடையவும் தவங்களையும் ஆராதனைகளையும் நந்திவனம் திருத்தலத்திலேயே இந்த நந்திதேவர் மேற்கொண்டார். இப்படி கும்பகோணம் மருதாநல்லூர் அருகில் உள்ள நந்திவனம் மகா புண்ணிய பூமியிலே நந்தியம் பெருமானுக்கு காட்சி அளித்த அதே போல அதே பாவனையிலே இன்றைக்கும் இப்பொழுதும் சுதை மூர்த்தியாக ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஸ்ரீ நந்திநாத பெருமாள் என்கின்ற திருப்பெயரிலே திருக்காட்சி தந்து கொண்டு இருக்கின்றார். கல் சிலை மூர்த்திகளை விடவும் சுதை மூர்த்திகளுக்கு தெய்வத்துவங்கள் மிக மிக அதிகம், சக்திகள் அதிகம் என்று சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். இப்படி மூலமூர்த்திகளாக கருவறையிலே சுதை வடிவிலே அருளும் நந்திவனம் திருத்தலத்திலே விஜய வருஷம் தமிழ் வருடத்தின் 2013 வைகாசி மாத பிறப்பு தினத்தை ஒட்டி நமது சத்குருவின் ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தரின் வழிகாட்டுதலின்படி விஷ்ணுபதி புண்ணிய கால பூஜைகள், சுதை மூர்த்திகளுக்கான மூலிகை காப்புகள் பஞ்ச மிருத்திகா பூஜையுடன் நடந்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி தெய்வ பசு தேவிகள் தெய்வ லோகத்து பசுவான காமதேனுவும் அந்த காமதேனுவின் புதல்விகளாக பட்டி, சபலி, விமலி, நந்தினி, கொண்டி இப்படி 5 புதல்விகளும் பல்வேறு யுகங்களிலும் நந்திதேவர் பூலோகத்தில் ஆற்றிய அற்புதமான தவத்திலும் ஆலய தொண்டுகளிலும் இறை வழிபாடுகளிலும் பிரம்ம ஞான வேள்வியிலும் துணையாக தொண்டு ஆற்றி வந்தார்கள். இப்படி நந்திபுர விண்ணகரம் திருத்தலத்தின் அருகில் இந்த அற்புதங்கள் காண கிடைக்காத காட்சிகள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. காமதேனுவின் புத்திரிகளான குழந்தைகளான பட்டி பசுதேவி வழிபட்ட பட்டீஸ்வரம், விமலி பசுதேவி வழிபட்ட பழைய அறை மற்றும் வடதளி, சபலி பசுதேவி வழிபட்ட திருமேற்றளி, நந்தினி என்கின்ற பசுதேவி வழிபட்ட முழையூர், கொண்டி என்ற ஞான பசுதேவி வழிபட்ட ஆவூர் மற்றும் கொற்கை போன்றவை நடப்பு விஷ்ணுபதி புண்ணியகால திருத்தலமாக உள்ளது. நந்திபுரம் விண்ணகரம் அருகிலேயே இது உள்ளது. பற்பல யுகங்களிலே பூவுலகில் தவம் இயற்றிய நந்தீஸ்வரர் இறை தெய்வங்களை பூஜிக்க வேண்டி பூ உலகில் பூக்கள் தாவரங்களை படைக்கும் ஸ்ரீ சாகம்பரி தேவியிடம் மனம் உருகி வேண்டிட விண்ணுலக லோகங்களிலிருந்து இந்த பூலோகத்திற்கு நந்தீஸ்வரர் பெயரிலேயே நந்தியாவட்டை என்ற நறுமண மலரும் பூவும் புஷ்பித்தது, பூத்தது. இப்படி சாகம்பரி தேவியால் நந்தியாவட்டை மலர் இந்த பூ உலகிலே படைக்கப்பட்ட தலமான செல்லூர் சிவபூமி, கும்பகோணம் குடவாசல் அருகே இந்த செல்லூர் உள்ளது. இங்கே குணாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் அருளும் அங்க பிரதட்சிண சக்தி ஸ்தலமாக இது அமைந்து வருகிறது. செண்பகவல்லி நாச்சியார் அருளும் நந்திபுர விண்ணகரம் திருத்தலத்தின் ஆலய ஸ்தல விருட்சம் செண்பக மரம். இப்படி ஒரு யுக காலத்திலே செண்பக மரங்கள் பெரும் காடுகளாக அடர்ந்து இருக்க இங்கு பெருமாளை நோக்கி தாயார் அற்புதமான தவம் இயற்றி செண்பகவல்லி என்ற அற்புதமான பெயரை திருநாமத்தை பெற்றார். இப்படி பூக்களிலேயே அதி நறுமணம் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு உகந்ததுமான சண்பக மலருக்கு நறுமணம் தோற்றுவிக்கப்படும் பொழுது இதற்கு தெய்வ சாட்சியாக உடனிருந்த சித்தர் அவர்களில் முதன்மையானவரே ஸ்ரீ பண்டாரவடை சித்தராவார். இப்படி பண்டாரவடை என்கின்ற பெயரில் ஒரு ஊருக்கு காலம் செல்ல செல்ல கலியுக மக்கள் சமுதாயம் மறந்தே போன தொன்மையான மிக பழமையான நல்வாழ்க்கை இலக்கணங்களை மீண்டும் புனரமைத்து தந்த சித்தபிரான் இவர். இப்படி இவர் இன்றளவும் குறிப்பிட்ட புஷ்ப சக்தி நாட்களிலே வழிபடும் தலங்களில் ஸ்ரீ செண்பகவல்லி தாயார் அருள் பாலிக்கும் நந்திபுர விண்ணகரம் அதில் முதன்மையான ஒன்றாகும். வடதிசையிலிருந்து சண்பக மலரின் நறுமணம் கமிழ ஆலயமெங்கும் செண்பக மணம் போரிக்க ஸ்ரீ பண்டாரவடை சித்தரின் அற்புத விஜயம் இன்னைக்கு கூட இன்றளவும் அப்படியே மலர்ந்து புஷ்பிப்பதாக இருக்கின்றது. இதை உணர்த்தும் விதமாகத்தான் ஸ்ரீ செண்பகவல்லி தாயார் ஆலயத்தின் வட திசையில் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கின்றார். பண்டாரவடை என்னும் பெயருள்ள தலங்களிலே இந்த சித்தபிரான் தம் ஆரம்ப காலங்களிலே வாழ்ந்து இறை தொண்டுகள் பல செய்து ஸ்ரீ சுகந்த குந்தலாம்பிகை சமேத ஸ்ரீ மச்ச புரீஸ்வரராக இறைவன் அருளும் பண்டாரவடை புண்ணிய பூமியும் நந்திபுர விண்ணகரம் திருத்தலத்தின் மிக அருகில் அமைந்துள்ளது. நந்திவனம் திருத்தலத்திற்கு பிறகு மீண்டும் நந்திபுர விண்ணகரம் திருத்தலத்தில் பெருமாள் ஸ்ரீ பிரம்ம நந்தீஸ்வரமூர்த்திக்கு திருக்காட்சி கொடுத்து தனது கருவறையிலே தம் அருகிலேயே அமர வைத்து இன்றும் காவந்து செய்கின்றார், திருக்காட்சி தருகின்றார். நந்திலோகம் ஏகிய ஸ்ரீ பிரம்ம நந்தீஸ்வரர் ஈஸ்வரனின் வாகனமாக தன் பணியை ஆற்றுகின்றார். ஈஸ்வரன் பிரம்ம நந்தீஸ்வரரை வாகனமாக ஏற்று ஆட்கொண்டதை உணர்த்தும் முகமாக நந்திபுர விண்ணகரம் அருகிலேயே உள்ள கொற்கை திருத்தலத்தில் ஈஸ்வரன் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரராக அருள் பாலித்து வருகின்றார். இப்படி இங்கு அபூர்வமாக ஒரே நந்தி மண்டபத்தில் அம்பிகைக்கும் ஈஸ்வரனுக்கும் வாகனமாக தம் திருப்பணியை நந்தீஸ்வரர் ஆற்றி வருகிறார். விண்ணை விட உயர்ந்ததே விண்ணகரத்தான் உயர்வு என்று சொல்வார்கள். ஆகவே தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.